ஆரியத்தை இந்த மண்ணிலே இன்னும் நிலைநாட்டி கொண்டிருக்க வேண்டும் என்கிற வெறுப்புடையவர்கள், சூழ்ச்சிக்காரர்கள், வஞ்சகர்கள் அவர்களெல்லாம் என்னுடைய உரையை எதிர்ப்பது என்பதை பின்னால் பேசிக்கொள்ளுகிறது எனக்கு தெளிவாக தெரியும். நேரே வந்தால் வாயை கிழித்து விடுவேன் நான். திருவள்ளுவர் கண்டுபிடித்தது இந்த தமிழனுக்கு வெட்கம் இல்லை, வெட்கம் இல்லை, நாணம் இல்லாத இருக்கிறான். அது இந்த மன்னர்களை எல்லாம் பார்த்து தான் அவர் நடக்கிற நடவடிக்கைகளை தான் பார்த்து விட்டு முடிவு பண்ணுகிறார். சோழனுக்கு பிறந்தவன்னு எனக்கு ஐயமா இருக்குது, சோழனுக்கு பிறந்திருக்க மாட்டேன். ஏன்னா இந்த நாட்டில் இருக்கிற மன்னர்கள் எவனோ ஆரியனுக்கு எதிர்ப்பாக நடக்க மாட்டான், ஐயமுடையே என்று சொல்லிட்டு தங்களுக்கென்று இருக்கிற மொழி இது என்கிறதுக்காகத்தான் தம் மொழி தமிழின்னு சொல்லி தமிழ் என்று ஒரு சொல் உருவானது. உலகம் முழுமைக்கும் இருக்கிற அறிவு, அறிவியல் அத்தனைக்கும் சொல்ல சொந்தக்காரர்கள் நம்முடைய மக்கள் என்கிற அடிப்படையான தெளிவு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு வந்தது. எனக்கு பிறந்த நாள் என்று எண்ணிக்கொண்டு ஒரு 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 இனிப்பை வாங்கி கொண்டு வந்தார். கேக் கட்டியது என்ன என்று பார்த்தா அதில் ஜிஎஸ்டி இருபத்தி நாலு ரூபாய், அது என்னென்னவோ எஸ்டின்னு போட்டு அதுக்கு இருபத்தி நாலு ரூபாய், ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரி. அவர் எடுக்கிற பொழுது சொன்னார், பத்து ரூபாய்க்கு இருக்கிறது அது, இது இரு முப்பத்தி ரெண்டு ரூபாய் இந்த ஒரு கேக், இதுல எட்டு இருக்கிறது, இது முன்னூத்தி நாற்பது ரூபாய் முன்னூத்தி அறுபது ரூபாய் என்கிறார். நீங்க வரி என்கிறதே ஒரு கேக்கு தின்றதுலயே நாம இயல்பா அறுபது ரூபாய் எழுபது ரூபான்னு போடுற நாம எப்படி ஏமாறுகிறோம் என்று நமக்கு தெரியல. என்னன்னார் எங்கெங்க பிறந்தவர்கள்னு பார்த்தா ஒழுங்கா அப்பா அம்மாவுக்குன்னு பிறந்தவன்னா இந்த நாட்டில் இருக்கிற ஒடுக்கப்பட்டவன் தான், ஒடுக்கப்பட்டவன் தான், தாழ்த்தப்பட்டவன் தான், பட்டியலினத்தவன் தான் என்று எனக்கு தெரிகிறது என்று அவர் கத்தினார். இதெல்லாம் பெரியார்னா சும்மா விளையாட்டான வடிவம் இல்லை. டேய், நீ எடுக்கிறது வரி இல்லடா, பிச்சை என்றார். கோலை வைத்துக் கொண்டு வேலை வைத்துக் கொண்டு டேய் வைடா கீழே இடு, வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. நீ எடுக்கிறது பிச்சை, நீ கையில செங்கோலை வச்சுக்கிட்டு நீ வாங்குற அப்படி, இது நீ எடுக்கிறது பிச்சை என்றார். இதுதான் இன்றைக்கே நடக்குது. அரசியல்ல எல்லா நிலைகளிலும் எல்லாரும் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். நாம் எப்படி சுரண்டப்படுகிறோம் என்கிறது தெரியாமலே இருக்கிறோம்.
போரை தொடங்கி இருக்கிறேன். இந்த தொடக்கத்தில் பின் நீங்க பின்னால அதுக்கு என்ன இதுக்கு என்ன நீங்க கேட்டீங்கன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா அவிழும். சங்கம் என்கிறது தமிழ் இல்லை, சங்கம் என் கழகம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி ஒரு கழகம் இருந்தது என்கிறது இறையனார் கள களவியல் உரை இது போன்ற நிலைகளை நாம் குழப்பிக்கிறோம். அது இருந்தால் என்ன, இல்லைன்னா இல்லை. தொடர்பாக தமிழ் இருக்கிறது.
எண்ணாயிரம்ங்கிறது எண்ணிக்கை சொல்றாங்க, இல்ல அது ஒரு இடத்துல இருந்த எண்ணாயிரம்ங்கிற இடத்துல இருந்த சமணர்கள் சொல்றாங்க.
நற்செல்லையார் அப்படிங்கிற ஒரு பெண்பார் புலவருக்கு நீங்க குறிப்பிட்ட அதே அளவிற்கான நூறு ஆயிரம் காண பொண்ணை அள்ளி கொடுத்திருக்கிறாரு. அதாவது தங்கத்தை நகை செஞ்சுக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறாரு. பத்தாததுக்கு தான் பக்கத்துல அரசவையில உட்கார்றதுக்காக இருக்கையும் கொடுத்ததா சொல்றாங்க. அப்ப தன்னை வாழ்த்தி பாடிய பார்ப்பன புலவர்களுக்கு அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தானே தானம் கொடுத்திருப்பாங்க. இது எப்படி பணிஞ்சு போயிட்டாங்க, அடிமையாயிட்டாங்கன்னு சொல்ல முடியும்?
நீங்க செகுத்தல் என்றால் அதை திரித்தல், துமித்தல்ன்ற பொருள்ல சொன்னீங்க. செ- செகுத்தல் சரியா, செதுக்கல் சரியா? அதிலிருந்து வந்த சொல் தானா அது? செகுத்தல், அஹ், செதுக்கல், இதிலிருந்து பிறந்த சொல் செதுக்கலான்னு.
யாகம் வேட்ட பெருநற்கிள்ளி என்றும் இந்த பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி என்றும் இவர்களெல்லாம் தொடக்கத்திலிருந்து இந்த மண்ணுக்கு எதிராக இருந்தவர்கள். இந்த மண் குட்டிச்சவராக ஆகிறதுக்கு துணை போனவர்கள் என்கிற முறையிலே எங்களுக்கு ஒரு அரச்சனம், மாரல் ஆங்கர் எங்களுக்கு உண்டு.
சேரன் செங்குட்டுவன் வந்து எவ்வாறு வந்து இங்க அந்த வருணாசிரம அமைப்பை வந்து இங்க தீவிரமாக உள்ள கொண்டு வந்தான். கங்கைக்கு கங்கைக்கு போய் கல்லை மட்டும் கொண்டு வரல, அங்க பார்ப்பனர்களுக்கு அவ்வளவு விதமான சலுகைகளை செய்து கொடுத்தவன் அப்படிங்கிறத நம்ம அந்த பேச்சு வந்து காட்டிச்சு. ஆஹ் அந்த வகையில ஐயாவுடைய பேச்சு ரொம்ப வரவேற்கத்தக்க ஒன்று. நீங்கள் நீடூழி வாழ வேண்டும்.
நீங்க, அரசேந்திரன் ஐயா, அஸ்கோ பார்பாலா, இவங்க எல்லாம் தான் என்னுடைய மானசீக குருக்கள். என்னுடைய துறை வந்து மென்மிய பொருளியல், அந்த மென்மிய பொறிஞரா நான் இருந்தாலும் உங்களுடைய எழுத்துக்களை வந்து நான் தேடி தேடி படிப்பேன்.
பார்ப்பனர்களுக்கு பிற்காலத்தில் நம்ம இறையிலி, சதுர்விதி மங்கலங்கள் இப்படி எல்லாம் வழங்குற மாதிரி அந்த தொடக்கம் சங்க காலத்திலே நிகழ்ந்திருக்குன்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம சங்க இலக்கியங்களை படிக்கிற போது சில பகுதிகளை வேண்டுமென்றே தவிர்த்து விட்டு படித்திருந்திருக்கிறோம். ஐயாவுடைய இந்த உரைக்கு பிறகு அதையும் கூர்ந்து படிக்க வேண்டும்.
இந்த வேர்ச்சொல் வந்து கண்டுபிடிக்கிறதுல இருந்து உங்களை விட வேற யாரும் இதுக்கப்புறம் வருவாங்களான்னு தெரியல. இவ்வளவு நுட்பமா கண்டு எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு என்னால புரிஞ்சுக்கவும் முடியல.
இது எம் தமிழ், இனி எங்கும் தமிழ்.